சில ஆய்வாளர்கள் கூறுவது என்னவென்றால், மலேரியா மற்றும் கால் எலும்பு முறிவு காரணமாக திசுக்கள் அழுகியதால் அவர் உயிரிழந்தார் என்றும், மற்றொரு கருத்து அவர் வேட்டையாடும் போது காயமடைந்து இரு நாட்களுக்கு பிறகு இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அவரது ஆட்சி காலம் சுருக்கமானதாக இருந்தாலும் அவரது கல்லறை உலகம் முழுவதும் ஆர்வத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தியது. பெரும்பாலான பழைய கல்லறைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்த போதிலும் அவரது கல்லறை முழுமையாகவே காணப்பட்டது. Tutankhamun கல்லறை உலகின் மர்மங்கள் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கல்லறை திறந்த சில மாதங்களுக்குள் அதை நிதியுதவி செய்த லார்ட் கார்னார்வன் மரணமடைந்தார். இதிலிருந்து மம்மியின் சாபம் என்ற கதை பரவியது. ஆனால் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான ஆய்வில் அந்த கல்லறையில் நுழைந்த இருபத்தைந்து பேரில் பெரும்பாலானோர் எழுபது வயது வரை நீண்ட வாழ்வு வாழ்ந்தனர் என்று கண்டறியப்பட்டது. எனவே சாபம் ஒரு கற்பனை என்றே நிரூபிக்கப்பட்டது. இப்போது விஞ்ஞானிகள் இந்த மர்மமான புதிரை தீர்த்து விட்டதாக கூறுகிறார்கள். இறப்புகளுக்கு காரணம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அல்ல, மாறாக பூமியை சேர்ந்த கதிர்வீச்சுதான் காரணம் என்று கூறுகிறார்கள். ராஸ் ஃபெல்லோஸ் எழுதிய ஜேர்னல் ஆஃப் சயின்டிபிக் எக்ஸ்ப்ளரேஷன் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு மன்னர் துட்டன்காமனின் கல்லறையில் உள்ள அதிக அளவிலான கதிர்வீச்சு விவரிக்கப்படாத மரணங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறுகிறது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாபத்தின் மீதான நீண்டகால நம்பிக்கையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது மற்றும் அதற்கு பதிலாக யுரேனியம் போன்ற கதிரியக்க கூறுகள் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்களின் இருப்பை குறிக்கிறது. அவை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சீல் செய்யப்பட்ட கல்லறைக்குள் தங்கள் ஆற்றலை தக்க வைத்திருக்கலாம் என்பதை கூறுகிறது. அகழ்வாராய்ச்சியின் நிதியுதவி செய்த லார்ட் கார்னார்வன் அவரது மரணத்திற்கு பிறகு இந்த சாபம் முதலில் பிரபலமடைந்தது. அவர் கல்லறை திறக்கப்பட்ட சிறிது நேரத்தில் மர்மமாக இறந்தார். அவரது மறைவு தொடர் கல்லறைக்குள் நுழைந்த மற்றவர்களின் அடுத்த செத்த இறப்புகளும் பாரோவனின் என்றிய உறக்கத்தை தொந்தரவு செய்தவர்களுக்கு மோசமான அதிர்ஷ்டத்தையோ அல்லது மரணத்தையோ கொண்டு வந்த ஒரு சாபத்தை பற்றிய சர்ச்சைகளை தூண்டின. ஆனால் இந்த நபர்கள் தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சிற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடும் என்று அறிவியல் விளக்கம் கூறுகிறது. இது புற்றுநோய் போன்ற கடுமையான ஆரோக்கிய சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடும். கதிர்வீச்சு வெளிப்பாட்டுடன் தொடர்புடையதாக எனப்படும் அடினம் மற்றும் சமகால எகிப்திய மக்களில் காணப்பட்ட இரத்தம், எலும்பு மற்றும் நிணநீர் புற்றுநோயின் உயர்ந்த பரவலுக்கும் இந்த உயர்ந்த கதிர்வீச்சு அளவுகளுக்கும் தொடர்பை காட்டுகிறது இந்த ஆய்வு. மேலும் கதிர்வீச்சின் இந்த அதிகரித்த அளவு Tutankhamun கல்லறைக்கு அப்பால் நீட்டிக்கலாம் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. கீசா பிரமிடுகளுக்கு அருகே உள்ள மற்ற தளங்களிலும் சக்காராவின் உள்ள பல நில அடி கல்லறைகளிலும் எடுக்கப்பட்ட அளவீடுகள் தீவிர கதிர்வீச்சை கண்டறிந்துள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் அண்டைய எகிப்தியர்கள் அவர்கள் அறியாமலேயே இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதிர்வீச்சு மூலங்களுக்கு வெளிப்பட்டதாக கூறுகின்றன. இது அந்த பிரதேசத்தில் சில புற்றுநோய்களின் அதிக பாதிப்புகளை விளக்கக்கூடும். சுவாரஸ்யமாக, கல்லறைகளுக்குள் பதுங்கியிருக்கும் ஆபத்துகளை பண்டைய கட்டிடமைப்பாளர்கள் அறிந்திருக்கலாம்.